வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். கடக ராசி. கடக ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் அலைச்சலோடு ஆதாயங்களை உண்டாக்கும்னு சொல்லலாம். அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் காரிய ரீதியான அனுகூலங்கள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களுக்காக முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதற்கேற்ற பலன்களும் அவங்களுக்கு கிடைக்க செய்யும். அதனால் கடகராசிக்காரங்க எல்லாம் இந்த மாதம் சிரமத்தை எல்லாம் பொருட்படுத்தாதீங்க. மற்றவங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா பெரும்பாலும் கடகராசிக்கு இந்த மாதம் மற்றவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருப்பாங்க. உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணத்தான் நினைப்பாங்க. அதனால் தேவையில்லாத வேண்டாவாதம் பேசிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னால காரியம் நடக்காது. நமக்கு தேவை அப்படிங்கும்போது நம்ம தான் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறத இந்த மாதம் மனசில் வச்சுக்கணும். பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். பொருளாதார ரீதியான விஷயங்களில் நன்மைகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். என்ன ஒரு சிலருக்கு இந்த வரவு செலவுகள், காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னாலாம் வரும்பொழுது கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவாங்க. தேவையில்லாத கோபத்தாபங்கள், விரோதங்கள் போன்ற விஷயங்கள் அப்போ வந்து போக தான் செய்யும். அதனால் பொருளாதார ரீதியான விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அதே போல் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களும் உங்களுக்கு சாதகத்தன்மைகள் இருக்குது. பட் இருந்தாலுமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மற்றவங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். அதாவது காரியத்தில் சிறப்பானவங்க அப்படின்னு பேர் வாங்கிடலாம், ஆனால் தன்னுடைய இஷ்டத்துக்கு எதையும் செஞ்சிட முடியாது. ஆகையினால் மற்றவங்களுடைய விமர்சனங்களை கண்டுகொள்ளாதீங்க. உங்களுக்கு காரியம் ஆகணுமா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க. உங்களுக்கு சாதகமான விஷயம் அப்படிங்கும் பொழுது மற்றவங்க எப்படி சொன்னாலும் சரி என்ன சொன்னாலும் சரி சரின்னு போய்க்கிறது பெட்டராக இருக்கும். அந்த வகையில் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள், வெளி விஷயங்கள், காரியங்கள் எல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் இடையூறுகள் இருந்தாலும் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள், பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளையே பார்க்கலாம். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே வேலை செய்யும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யுது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக வேலை செய்யும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் சுணக்க நிலையில் வேலை செய்யும், கவனம் தேவை.
குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை அப்படிங்கும்போது இந்த மாதம் முழுவதுமே சந்தோஷமும் அவங்களால தான், சங்கடமும் அவங்களால தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள்லாம் தவிர்த்து வாங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் அளவான அமைப்போடு வேலை செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. அதாவது மாணவர்களுடைய கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்களுடைய வேலைப்பாடுகள் அவங்க கரெக்டாக இருந்து வருவாங்க. பட் இருந்தாலுமே மாணவர்கள் இந்த போட்டி பொறாமை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்க கொஞ்சம் தேவையில்லாமல் சீண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. தவிர கடகராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவைப்படும். குறிப்பாக உஷ்ண ரீதியான விஷயங்கள் மற்றும் மர்மஸ்தானங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ஓவராலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான மாதம் தான். தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் சிரமங்களும் அலைச்சல்களும் இருக்கத்தான் செய்யும். அதே போல் உடன் இருப்பவங்களாக கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் காரிய ஜெயம் அப்படிங்கிறதும் உண்டு. இப்போ கடகராசிக்கு காரியத்தில் கருத்தாக இருந்து சிறப்புகளை பெறக்கூடிய மாதமாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.